வணக்கங்க. Nss உலகத்துக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க, ரொம்ப thanks என் சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணினதுக்கு. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்னா, நம்ம கடனில் இருக்கும்போது சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து சேமிப்பு தொடங்கினா நம்ம சீக்கிரமாக கடன்லேருந்து வெளியே வரலாம் அப்படிங்கிறது தாங்க. என்னென்னா, நம்ம கடனில் இருக்கும்போது நம்ம வந்து தாராளமாக செலவு பண்ணிகிட்டு இருந்தோம்னா நம்ம அந்த கடனுக்காக வெளியே வரவே முடியாதுங்க. அந்த கடனுக்குள்ளேயே மூழ்கிற மாதிரி இருக்கும். இப்போது ஒரு 10 ரூபாயில் இருக்கிற கடன் 20ஆகும், 50ஆகும், 100ஆகும். அதையே நம்ம சின்ன சின்ன விஷயங்களில் கவனமாக இருந்தோம்னா அந்த கடன் வந்து 50 ரூபாயில் இருக்கிற கடன் வந்து 10 ரூபாயாக குறைஞ்சி 1 ரூபாயாக கடைசியில் கடனே இல்லாமல் போயிடும். அதனால் என்னென்னா, சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க. 1 ரூபாய்ங்கிறது வந்து சாதாரணம் தான். ஆனால் 10 1 ரூபாய் சேரும்போது அது 10 ரூபாய் ஆகும். அந்த 10 ரூபா 10 தடவை சேர்த்தும் போது 100 ரூபாய் ஆகும். அப்படி ஒவ்வொரு காசையும் நம்ம ஒவ்வொரு விஷயத்துலேயும் 1 ரூபாயாக சேர்த்தும் போது அது கண்டிப்பாக ஒரு தொகையாக உருவாகும். அது ஒரு கடனை அடைக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப்பாக இருக்கும். நம்ம வீட்டுக்காரங்க கஷ்டப்பட்டு சம்பாரித்து கொண்டு வந்து கொடுக்கறதுலேயும் நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரித்து கொடுக்கறதுலேயும் நம்ம வந்து கவனமாக இருந்து நம்ம குழந்தை குட்டிகளுக்கும் ஆரோக்கியமாக செஞ்சு கொடுத்து நம்மளும் நல்லபடியாக சாப்பிட்டு நம்ம கடனை சீக்கிரமாக அடைச்சி நம்ம 4 பேர் முன்னாடி தகுதியாக நிமிர்ந்து நிற்கணும் அப்படின்னா அது வந்து முழுக்க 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 பெண்கள் கையில் இருக்குங்க. அதை வந்து சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம கவனமாக இருந்து ஒரு ரூபாயாக சேர்த்தி அந்த கடனை அடைக்கிறதுக்கான வழிகளை நம்ம பார்க்கணும். அப்படி நான் ஃபாலோ பண்ணுற ஒரு சில விஷயங்களை வந்து இப்போவும் வரப்போகிற வீடியோக்குள்ளேயும் நான் பகிர்ந்துக்கிறேன். உங்களுக்கு அது மாதிரி கருத்துக்கள் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னென்னா, எங்கள் வீட்டில் 5 பேருங்க. ஹஸ்பண்ட், ஒய்ஃபு, எனக்கு 3 குழந்தைங்க இருக்காங்க. நாங்கள் இப்படி 5 பேர். நாங்கள் ரேஷனில் வாங்குகிற எல்லா பொருளையுமே பயன்படுத்துவோங்க. காய்கறிகள்லாம் வந்து சந்தைக்கு போய் கூறில் தான் வாங்கி பண்ணுவேன். ரொம்ப எந்த அளவுக்கு சிக்கனமாக இருக்க முடியுமோ அந்தளவுக்கு சிக்கனமாக இருப்பேன். அம்மா, அத்தை எல்லாம் வந்து பக்கத்தில் தோட்டத்து வேலைக்கெல்லாம் போவாங்க. அவங்களும் வந்து எனக்கு அங்கே தோட்டத்தில் காய்கறி கொடுக்கறத வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுப்பாங்க. அதனால் வந்து நான் அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க நான் வாங்கிக்குவேன். ஒவ்வொரு ரூபாயும் பார்த்து பார்த்து வாரம் 200 ரூபாய் காய்கறி எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் அதுக்கு 100 ரூபாய் தாங்க செலவு பண்ணுவேன். அந்த 100 ரூபாயை நான் எடுத்து வச்சு அது கடன் அடைக்கிறதுக்கு தான் பார்ப்பேன்.
ஆனால் அதே சமயம் குழந்தைகளுக்கும் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கணும். அவங்களுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுக்கணும். அவங்களுக்கு நல்லபடியாக ஹெல்த்தியானதை கொடுத்து அனுப்பணும். அதனால அதையும் பார்த்து பார்த்து தான் செய்வேங்க. இன்றைக்கி வந்து ரேஷன் அரிசியில் வந்து ரேஷன் பருப்பு ரேஷன் அரிசியை வச்சு ஒரு தோசை, அது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு அதோட ரெசிபி வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை பற்றி உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்குறேன். உடனே அரைச்சி நம்ம உடனே குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தக்காளி சட்னி, ஒரு புளி சட்னி வச்சு கொடுத்தா போதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படிடா உடனே ஆட்டி உடனே செய்கிறதான்னு நினைக்காதீங்க, சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.